ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மெலிஸ் யூடியூப் சேனலில் வந்து முட்டை குழம்பு வந்து நம்ம எப்படி வைக்கிறதுன்ட்டு நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்கள்கிட்ட நான் முதல்ல சொல்லிடுறேன். இதில் வந்து மூணு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள். இதில் வெங்காயம் தக்காளி வந்து வதக்கிறதுக்கு, நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கும் போது வதக்கிறதுக்கு. இது வந்து அரைக்க வேண்டிய பொருள் வந்து தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, ஒரு இருபது வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு ஏழு பூண்டு, இவ்வளவும் நான் அரைக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போ நான் எண்ணெயில் வந்து கடாயில் வதக்கிட்டு பிறகு நான் அரைச்சிட்டு வருவேன் அம்மியில். இதெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்க வேண்டிய பொருள். இது வந்து அம்மியில் அரைக்க வேண்டிய பொருள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் வந்து மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் போட்டுட்டு அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு அதையும் போட்டு வதக்கிறேன். அதில் வந்து கருவேப்பிலையை போட்டுறேன். அப்புறம் வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் எல்லாம் வதக்கி அரைக்கிறதுக்கு அம்மியில் வந்து நான் அரைச்சிட்டு வந்து இந்த குழம்ப வைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் அரை டீஸ்பூன் வந்து சோம்பும் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் வந்து அதையும் போட்டிருக்கேன். அதையும் இப்போ போட்டு அதில் லேசாக வதக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப போட்டு வதக்குனா சருகுன ஸ்மெல் வரும். லைட்டாக வதக்குனா போதும். இப்போ முட்டை குழம்பு வந்து தாளிக்க போகிறேன். இதில் வந்து எண்ணெய் மூணு டீஸ்பூன் ஊற்றாச்சு. இப்போ வந்து சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கு. இதில் வந்து கருவேப்பிலை, இப்போ வெங்காயம், இப்போ வந்து நம்ம தக்காளியை போடணும். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன், அதை வந்து இப்போ போட்டு நல்லா வதக்கணும்.
ஏற்கனவே நான் வந்து அந்த அரைக்கும் போது மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருந்தேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கலருக்காக போடுறேன். இப்போ இதில் வதக்கும் போது கொஞ்சம் கலர் வந்து ரெட்டிஷாக இருக்கும். அதுதான் இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வருது. வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம அம்மியில் அரைச்சிட்டு வந்த மசாலாவை வந்து நான் இதில் வந்து போட்டுறேன். அதுவும் சேர்ந்து இதோட வெங்காயம் தக்காளியோட நல்லா வதங்கிடும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா தண்ணியும் இதில் வந்து ஊற்றிடணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கங்க. இப்போ வந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை வந்து இதில் போட்டுடணும். இப்போ வந்து நான் வந்து முட்டையை போட்டுறேன். முட்டையை போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. காஞ்ச பிறகு முட்டை நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கறி குழம்பு நல்லா வாசனையாக பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு நம்ம வதக்கி அரைச்சதுனால நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். இப்போ முட்டையை போட்டு நம்ம வந்து ரொம்ப கலக்கக்கூடாது. அந்த மசாலா இறங்குறதுக்காக கொஞ்சம் அமுக்கி மட்டும் விடணும். இப்போ கடைசியில் வந்து புதினா போட்டு இறக்கிறவன் தான் வந்து முட்டை குழம்பு. நம்ம எல்லாம் அம்மியில் வந்து அரைச்சதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிக்ஸி இருந்தாலும் மிக்சியில் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் மேலும் நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். Thank you.